அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களை தான். ஆஹ் ஈரோடு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவுகள் முடிஞ்சிருக்கு. வாங்க ஐயா கிட்ட போய் அதை பத்தி பேசுவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் ஐயா, எப்படி க- களம் இருக்கு, என்ன உங்களுக்கு செய்திகள் வந்திருக்கு, நீங்க உங்களோட பகுப்பாய்வை ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல, நல்ல நல்ல அளவுல நாம் தமிழருக்கு வாக்கு விழுந்ததான் சொல்றாங்க. திலீபன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசினாரு, கொங்கு வேளாளர்கள் மத்தியில நாம் தமிழருக்கான வாக்குகள் பதிவு நல்லாவே இருந்ததாட்டு ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. ஒரு கணிசமான வாக்கு வலிமையை காட்டுவாங்கிறதான் வரக்கூடிய தகவல் எல்லாம் இருக்குது. அது இந்த வாக்கின் தன்மை என்னன்னா, இந்த தேர்தலில் அவரு களத்தை சந்திக்கும் போது விக்கிரவாண்டியில இருந்து மாறுபட்டு நின்னார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள், கொடநாடு கொலை, இலவசங்கள், திராவிட எதிர்ப்பு, இப்படி பல அம்சங்கள்ல அவரு அதிமுகவுக்கு எதிராட்டும் தன்னோட கருத்துக்களை முன் வச்சாரு. அதிமுகவுல இருந்து ஜெயக்குமார், சி இவரு செல்லூர் செல்லூர் ராஜி போன்றவங்க வந்து நாம் தமிழருக்கு எதிரான தங்கள் கருத்துக்களையும் சொன்னாங்க. அதே போல பாஜக சென்றி காட்டும் திப்பு சுல்தானால தான் தீரன் சின்னமலை கவுண்டரும் வேலு நாச்சியாரும் வந்து பெரிய அளவுக்கு அவங்க தங்களோட போரை நின்று நடத்ததுக்கு திப்பு சுல்தான் அவனோட உதவிகள் பெருசா இருந்துங்கிறத பதிவு பண்ணாரு. பழனி பாபா, காயிதே மில்லத் காயிதே மில்லத் சாஹிப், இப்படி எல்லாருமே மென்ஷன் பண்ணி தன்னுடைய வழக்கமான அந்த அரசியலை தான் பண்ணாரு. குறிப்பா இதுல திரைப்பட நடிகர் ஐயா விஜய் அவர்களை இந்த எந்த இடத்துலயுமே வந்து அவர் மென்ஷன் பண்ணல. என்ன சொல்ல போனா அவரு அவருக்கு நெகட்டிவா தான் அவரை விட்டு தள்ளுங்கிற மாதிரிப்பட்ட ஒரு மென்ஷனிங்க பண்ணாரு. எனிவே, இந்த அரசியல் களத்துக்குள்ள வரக்கூடிய ஓட்டு நாம் தமிழருக்கான ஓட்டு, சீமான் தலைமைக்கான ஓட்டு, திராவிடமா தமிழ் தேசியமான வரக்கூடிய ஓட்டு, ஸ்டாலினா சீமானான்னு வரக்கூடிய ஓட்டு, பெரியாரா பிரபாரான் பிரபாகரனான்னு வரக்கூடிய ஓட்டுங்கிற அளவுக்கு தான் தன்னுடைய பிரச்சாரத்தை முன் வச்சாரு. அந்த பிரச்சாரத்துக்கு பலன் கொடுக்கிறது ஈரோடு கிழக்கு மட்டுமல்ல, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவருக்கு அது ஒரு பலனை கொடுக்குங்கிறதா நம்மளோட பார்வை. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதும் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போகக்கூடிய வேட்பாளர் போடக்கூடிய தன்மையில அவரு தெளிவா தனித்து போட்டிங்கிற அந்த புள்ளியிலே அவர் பயணிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் பெருசா இருக்குது. இந்த இயல்பாட்டு என்டிஏ நிற்காததும் அதிமுக நிற்காததும் அவருக்கு வந்து தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடங்கிற ஒரு பூஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு கருத்தியெல்லாம் பெரிய அளவு பரவிட்டு இது சீமானுக்கு எதிர்பாராம கிடைச்ச ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புன்னு தான் சொல்லணும்.
ஐயா, இப்ப இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து இது இடைத்தேர்தல், இதுல எதுக்கு போட்டிடுறாங்க, திமுக தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொன்னப்ப இந்த தேர்தல் களத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமாக கருதி அதற்கான ஒரு டோனை வந்து செட் பண்ணிருக்காங்களா, திராவிடமா இல்லை தமிழ் தேசியமா அப்படின்னு அண்ணன் சீமான்?
கண்டிப்பா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற வாக்காளர்கள் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீதம், அதாவது அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ளவங்க இருக்கிறாங்க. அதை தாண்டி புதிய வாக்காளர்கள், இப்படி பல தன்மைக்குள்ள ஒரு முப்பது நாற்பது சதவீத வாக்குகள் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிரான வாக்காளர்கள்னே சொல்ல முடியும். சோ அந்த வாக்காளர்கள் வந்து மக்களவை தேர்தலில் மோடி பிரதமர்னு அண்ணாமலை அந்த உங்களுக்கு ஒரு பதினெட்டு சதவீதமும் ஒரு அணியாட்டு நாம் தமிழருக்கு ஒரு எட்டு சதவீதம் வாக்களிச்சாங்க. இப்பொழுது அந்த பதினெட்டு சதவீதத்தை சேர்ந்தவங்க களத்துக்குள்ள வராதது நாம் தமிழர் களத்துக்குள்ள நின்னது. அந்த பதினெட்டு சதவீதத்தை எதிர்காலத்துல நாம் தமிழர் சீமான் லீடர்ஷிப் வந்து பலகீனப்படுத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அவர்களே உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணு சதவீத வாக்கு பலம் கொண்ட அதிமுக அணியும் களத்துக்குள்ள வராது நாம் தமிழருக்கு கூடுதல் ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. சோ இந்த ரெண்டு கட்சிகளோட பலகீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் தனிச்சு போட்டியிட்டு பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக பிரகாசமா இருக்கு.
இப்ப சமூகங்கள் மத்தியில உங்களுக்கு அந்த தகவல்கள் எதுவும் கிடைச்சிருக்கா? என்னென்ன சமூகங்கள் வாக்களிச்சிருக்காங்க? ஏன்னா நீங்க அதை அடிக்கடி சொல்லுவீங்க, அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே இங்க வந்து சமூகம் அதற்கான பிரதிநிதித்துவம் அப்படிதானே. அதனால அந்த மாதிரி எதுவும் தகவல் வந்திருக்காங்க ஐயா?
அதாவது திமுகவுக்கு எதிராக அங்க நின்னது கொங்கு வேளாளர்களும் வன்னியர்களும் தான். அவங்க மத்தியில ஒரு ஆதரவு வளம் வந்திருக்காதான் சொல்றாங்க. குறிப்பா கொங்கு வேளாளர் மத்தியில ஆதரவு இருக்கிறத வந்து எனக்கு ரெண்டு தரப்பு தகவல்கள் சொன்னாங்க. அதற்கு நாம் தமிழர் வேட்பாளர் கொங்கு வேளாளர்ங்கிறது ஒரு கூடுதல் காரணமா இருக்கலாம். கோவி செழியன் தமிழ் தேசத்தின் முன் தமிழ் தேசிய அரசியல் முன்னோடி, தீரன் சின்னமலை கவுண்டர், காளிங்கராயன், சுப்பாராயன் அந்த தமிழர்களான கொங்கு வேளாளர் ஐக்கான்களை முன்னிறுத்தி சீமான் பேசினது, காங்கேயம் காளை அந்த அவங்களோட சென்டிமெண்ட்ஸ், விவசாயம் அதெல்லாம் பேசினது அப்பீலிங்கா இருந்துங்கிற கருத்து தான் சொன்னாங்க. முழுமையான எனக்கு தகவல்கள் வரல. கொங்கு வேளாளர்களை மட்டும் பற்றிய ஒரு தகவல் மட்டும் தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. காலையில தனியரசு கூட ஒரு பிரச்சாரம் பண்ணும்போது கூட ஒரு ஒரு பேட்டி நியூஸ் செவன்ல பண்ணும்போது கூட எனக்கு வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பல இஷ்யூஸை சீமான் சொல்லும் போது ஒன்றுக்கொன்று முரண்பாடா வந்து ஒவ்வொரு சமூகங்களும் அதை நினைக்கும் போது ரெண்டு பேரும் ஓட்டு போடுறாங்களா எப்படி இருக்க போதுங்கிற எனக்கு ஒரு ஆஹ் சந்தேகம் இருக்குங்கிற கருத்தை சொன்னேன். அது அவர் வந்து கொங்கு வேளாளர் ஓட்டு கிடைக்குங்கிற மாதிரி தான் தனியரசு சொன்னார். இப்போ இன்னைக்குள்ள நிலைமையில அவர் நாம் தமிழருக்கு எதிரான ஒரு அரசியல் களமாடல் செய்தாலும் கூட காலையில் உள்ள பேட்டியில கொங்கு வேளாளர் ஓட்டு கிடைக்குன்னு தான் சொன்னாப்ல. சோ நான் இதை ஆன் the whole என்ன பாக்குறோம்னா, What ever maybe நின்று ஃபைட் பண்ணதே பெரிய ஒரு இது. என் நண்பர் ஒரு பத்திரிகையாளர் அவர்கள்லாம் நாற்பதாயிரம் ஓட்டு வருங்கிற சொல்லக்கூடியவங்களும் கணிசமான ஓட்டு வரும்னு சொல்லக்கூடியவங்களும் நிறைய பேர் சொல்லிட்டு தான் என்கிட்ட இருக்கிறாங்க. இது இடைத்தேர்தல்னால முழுமையா நம்ம அசஸ் பண்ண முடியாங்கனால தான் நான் எதையுமே ப்ரெடிக்ட் பண்ணல. நான் களத்துக்கு போய் இருந்து ப்ரெடிக்ட் பண்ணணும்னு தான் நினைச்சேன். பட் சூழ்நிலை காரணமா களத்துக்குள்ள போக முடியல. பட் நாம் தமிழருக்கு எட்டு சதவீத வாக்கு, பாஜக வாக்குல அருந்ததியர் புறமொழியாளர் வாக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். எட்டுல ரெண்டு பர்சன்ட் ஓட்டு புறமொழியாளர் ஓட்டு அருந்ததியர் இருக்கும். அந்த அந்த வாக்குகள் வராது. அதிமுக ஓட்டு ஒரு இருபத்தி மூணு, இருபத்தி மூணுல பதிமூணு திமுகவுக்கு தான் போகும். ஒரு பத்து வரை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எட்டு ஒன்பது பத்து வரை. ஸோ இதெல்லாம் குளிச்சு கூட்டி கழிச்சு பார்த்தா பேசிக் ஓட்டு பிஜேபில இருந்து வரக்கூடிய ஓட்டு அதிமுக இருந்து வரக்கூடிய ஓட்டுங்கிற லெவல்ல ஒரு கணிசமான வாக்கு வலிமை வரும். அதுல பாஜக ஓட்டு அதிமுக ஓட்டுன்னு அதை அப்பீல் பண்ணாம நாம் தமிழரின் மூணு இஷ்யூவையும் மையமா வச்சுதான் சீமான் அப்பீல் பண்ணியிருக்கிறாரு. அதனால இந்த வாக்கு வலிமையை வந்து எடுத்துக்கிட்டு மன உறுதியோடு கான்பிடண்டா வந்து இருநூற்றி பத்து நாளுக்கும் இது என்னோட பலம்னு அவர் கொண்டு போறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து அடுத்த கட்டத்துல வரும். என்றாலும் ஃபைனல் ரிசல்ட் வந்த பிறகு நாம அடுத்த கட்ட இதை நான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
சரிங்கய்யா. ஐயா, கடைசியா ஒரு கேள்வி. அதாவது இப்ப இந்த இருபது சதவீதம் ஒரு பேச்சுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இடைத்தேர்தலில் வர வாக்குகளை அதிகமா எடுத்துக்க மாட்டாங்க, இல்ல அதை வெற்றியை கூட இது பண்ண மாட்டாங்க. ஆனா இருபது சதவீதம் நாம் தமிழர் இந்த ஈரோடு இடைத்தேர்தலை வாங்கிட்டாங்கன்னா அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போற வேட்பாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் அவங்க வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு உத்வேகத்தையும் தரும் நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா கொடுக்கும். நீங்க விக்கிரவாண்டி நாங்குநேர்ல நாங்குநேர்ல ரெண்டு சதவீதம் தான் எடுத்தாரு. ஹரிநாடார்னு ஒருத்தர் வந்து ஆஹ் நாம் தமிழரோட அதிக ஓட்டு எடுத்துட்டாருன்னு காலையில இருந்து சாயங்காலம் வர எல்லா தொலைக்காட்சியிலும் சொல்லி அவமானப்படுத்தினாங்க. பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்துல.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ம்.
அடுத்தாப்புல விக்கிரவாண்டியில ஒன்றரை சதவீதம் தான் எடுத்தாரு. ஆனா ஜெனரல் எலெக்ஷன்ல ஆறு புள்ளி எட்டு சதவீதம் தமிழ்நாடு ஃபுல்லா எடுத்தாரு. அதே நாங்குநேர்ல பத்து சதவீதத்துக்கு போயிட்டாரு. விக்கிரவாண்டியில அஞ்சு சதவீதத்துக்கிட்ட வந்துட்டாரு. சோ களத்துல நின்று ஃபைட் பண்றதுதான் அங்க பெருமை. அதை கமலஹாசனும் தினகரனும் கோட்டை விட்டதுனாலதான் அவங்களோட இன்னையோட அரசியல் நிலைமையும் இவருக்கு அரசியல் உயர்வுக்கும் ஒரு காரணம். இப்ப களத்துல விக்கிரவாண்டியிலையும் ஆஹ் ஈரோடு கிழக்குலயும் நிற்காது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பலகீனம். குறிப்பா ஐயா விக்கிரவாண்டியில நிற்காது டாக்டர் ஐயாவோட பத்து புள்ளி அஞ்சுக்கு என்ன பதில் சொல்லன்னு தான் அவரு நிக்கல. அது அங்க உள்ள குறிப்பா வன்னியர் அல்லாத மற்ற பிற சமூகங்கள் மத்தியில இப்படி பயந்து போய் ஓடிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சீமான் நின்னாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாத்துக்கும் நியாயமா கொடுக்கணுங்கிற ஒரு கருத்தையாவது அவர் சொன்னாரு. களத்தை விட்டு ஓடல, களத்துக்குள்ள நின்னாருன்னு சீமானுக்கு ஒரு குட்டில் வருது. ஆறு சதவீத வாக்கு தான் கிடைச்சாலும் கூட களத்தை விட்டு ஓடலைங்கிற ஒரு குட்டில் வருது. அது பிறகு ஈரோடு களம் வரும்போது அங்க விக்கிரவாண்டி களத்துல இருபத்தி ஒன்பது சதவீதம் வாக்கு என்டிஏ எடுத்தது. பாமகவை பயன்படுத்தி பதினேழு சதவீத பாமக பயன்படுத்தி கூடுதலா பன்னெண்டு சதவீதம் பெற்று இருபத்தி ஒன்பது சதவீதத்தை அண்ணாமலையே முன்னின்று ஒரு ஹீரோவா நின்று அண்ணாமலை அங்க பாமக ஓட அந்த பேஸ் ஓட்டு உள்ள இடத்துல சாதிச்சாரு. அதற்கு பிறகு இங்க ஜி கே வாசன் அங்க நிற்காததும் என்டிஏ நிற்காததும் ஆஹ் அந்த என்டிஏக்கே ஒரு பெரிய செட்பேக். அந்த களம் வந்து விக்கிரவாண்டியில மும்முனை போட்டியில மூணாவது ஆறு சதவீதம் இருந்த நாம் தமிழர் இங்க இருமுனை போட்டிக்கே வந்துட்டு மிக நல்ல வாக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ விக்கிரவாண்டி நாங்க விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு ஆகிய களத்தை சந்திச்சதுதான் பெருமை. அதுவும் நல்ல ஓட்டு வந்தா இதை விட கூடுதல் பெருமை. ஏற்கனவே கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டிய சீமான் என்டிஏ பலகீனப்படுத்துவாரு, அதிமுக பலகீனப்படுத்துவாரு. அது பலகீனப்படுத்தக்கூடிய கொடுத்தக்கூடியதுக்கான தகுதி கண்டஸ்ட் பண்ணதே போதும். நல்ல ஓட்டு வந்தா மேலும் பலகீனப்படுத்தி ஒரு பெரிய வளர்ச்சி நாம் தமிழருக்கு இருக்கு. அது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு தான் சீமானுக்கு அது கிடைச்சிருக்கு. உழைப்பும் மிக கடுமையா இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
ஏ, கடைசியா ஒரு கேள்வி, தவறா எடுத்துக்கலனா, இப்ப நீங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி பேசுனீங்க. தெலுங்கானால ஜாதி வாரி கணக்கெடுப்பு மாநில அரசே எடுத்து வெளியிடுறாங்க. ஆனா திராவிட மாடல் அரசு இதை பத்தி இன்னும் ஒண்ணுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இது இருபத்தி ஆறு தேர்தலில் எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவா அவங்களுக்கு தருங்கய்யா?
இதை வந்து இஷ்யூவா எடுத்து யார் போறான்னா நாம் தமிழர் மட்டும்தான் இஷ்யூவா எடுத்துட்டு போறாங்க. இஷ்யூவா எடுத்துட்டு போகும்போது இது எடுக்காதது யார் யாருக்கெல்லாம் பாதிப்புங்கிறத அவரு ஓரளவு தெளிவா சொன்னா அந்த பாதிக்கப்படக்கூடியவங்க சீமானுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சரிங்க சரிங்க இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவிட்டு எங்களோட பேட்டி கொடுத்தமைக்கிங்க, மிக்க நன்றிங்க.
மிக்க நன்றி.